நமஸ்காரம். இன்னியோட proverb, mature by mind, kid by heart, rude from outside, caring from inside, best personality ever. பியூட்டிஃபுல்லாக சொல்லியிருக்காங்க. நல்ல ஒன் பை ஒன்னாக நிதானமாக புரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு மைண்ட். மைண்டுன்னு என்ன சொல்கிறா? மைண்டு வந்து என்னென்னா நம்மளோட எண்ணங்கள். நம்மளோட எண்ணங்கள் எண்ணங்கள் அழகானால் எதுவும் அழகு அப்படின்னு நம்ம பெரியோர்கள்லாம் சொல்லியிருக்கா. அப்போது எண்ணங்கள் அழகானால் அப்படிங்கிறதுக்கு நம்ம எப்படி இருக்கணும்? எல்லாமே நம்ம பாசிட்டிவாக நினைக்கணும். அப்போ அந்த பாசிட்டிவாக நினைக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ எவ்வளோ தூரம் நம்ம வந்து விழிப்புணர்வு, அக்செப்டன்ஸ் இருக்கணும். அக்செப்டன்ஸ் இருக்கும்போது தான் அந்த எதிர்பார்ப்புகள்லாம் இல்லாமல், நான் அப்படிங்கிற ஈகோலாம் இல்லாமல் இருந்தால் தான் நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாமே நல்ல நோக்கத்தோடு பார்ப்போம். அவள் அவங்களோட பேசலையா, அப்படியாச்சும் ஓகே அப்படின்னு அந்த அப்படியே டேக் it easy policy அப்படிங்கிற மாதிரி நம்ம இருப்போம். இந்த மாதிரி மெச்சூர்டாக நம்ம மைண்ட் இருக்கணும். நம்ம மைண்ட் எப்போதுமே எதுவுமே நம்ம வந்து பண்ணாலா ஓகே ஃபைன், உங்களுக்கு வந்து உங்களுக்கு மரியாதை பண்ணலையா ஓகே நோ ப்ராப்ளம், உங்களை மதிச்சாலா ஓகே நோ ப்ராப்ளம், மதிக்கலையா வெரி குட் அப்படின்னு நம்ம சலேகா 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 போகணும். Best personality, one of the best quality என்னன்னா இதுதான், மெச்சூர்ட் இன் மைண்ட். நெக்ஸ்ட் என்ன சொல்கிறா? Kid by heart. Kids kids எப்படி இருக்கும்? குழந்தைத்தனமாக இருக்கும். இப்போ அந்த மனசு எப்படி இருக்கணும் அப்படின்னா, இலகி கொஞ்சம் கொஞ்சம் எப்படி நம்ம ஒரு குழந்தைய பார்த்தோன்னா நம்ம கொஞ்சம் உடனே அது சிரிக்கிறதோ இல்லையோ, நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம பாடி லாங்குவேஜ் அப்படியே அந்த குழந்தைய பார்த்தோன்னே சிரிக்கிறோம். அப்புறம் அந்த குழந்தைய வந்து குழந்தைய வந்து நம்மளை அட்ராக்ட் பண்ணுறதுக்கோசரம் நம்ம ஏதோ அப்படி இப்படி ஆக்ஷன்லாம் காமிக்கிறோம். ஸோ ஏன்னா நம்மளை பார்க்கணும் அப்படிங்கிறது. அப்போ அந்த அட்ராக்ஷன் கிட்ஸ் பை ஹார்ட். அந்த ஹிருதயம் எப்படி இருக்கணும், நம்மளோட மனசு எப்படி இருக்கணும் அப்படின்னா குழந்தைத்தனமாக இருக்கணும். அந்த குழந்தை மாதிரியே எப்போ பார்த்தாலும் வெகுளி வெகுளியாக இருக்கணும். ஒரு விதமான அந்த குழந்தை எக்ஸ்பெக்டேஷனோடு இருக்கா? எக்ஸ்பெக்டேஷனோடு இல்லையே, இன்னாருக்கு பிறக்கணும் அப்படின்னு எக்ஸ்பெக்டேஷனோடு இல்லையே. ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷன்லாம் இல்லாத மாதிரி நம்ம மனசு விசாலமாக இருக்கணும், அப்படியே குழந்தைத்தனமாக இருக்கணும். குழந்தை குழந்தை வந்து எதுவுமே கோவிலுக்கு போய் கூட இப்படி நிற்கும், அது என்ன வேண்டிக்கணும்னு தெரியாது. ஆனால் கடவுள் எல்லாம் கொடுப்பார் குழந்தைக்கு. ஏன்னா அது ஒன்றும் கேட்கறது இல்லை பார்த்தியா. ஸோ கடவுள் knows what to give, when to give, what to whom to give. So அந்த மாதிரி நம்ம மனசு இருந்தால் நமக்கு எல்லாம் கிடைக்கும். நீங்கள் கேட்கவே வேண்டாம். அப்படியே நீங்கள் வந்து குழந்தைகள் எப்படி நம்ம எல்லார்கிட்டேயும் ஒரு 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 அட்ராக்ஷன், எத்தனை வயசானாலும் சரி, ஒரு சின்ன ஒரு குழந்தையானாலும் அந்த குழந்தைய பார்த்தோன்னே அட்ராக்ட் ஆகும், நடுத்தரமாக இருக்கிறவாளுக்கும் அந்த குழந்தைய பார்த்தா அட்ராக்ஷன். அந்த மாதிரி நம்மளை அட்ராக்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம மனசு இருக்கணும்.
Rude ப ஃப்ரம் அவுட் சைடு. வெளியில் பார்த்தா கொஞ்சம் கம்பீரமாக இருக்கணும், நம்ம கம்பீரமாக இருக்கணும். தோற்றத்தில் வந்து பார்த்தேன்னா கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்கணும். அப்பா இவா கிட்ட போகிறது முள்ளு மாதிரி இருக்கணும். ஐயோ இவா கிட்ட போகிறது பயமாக இருக்கேப்பா, எப்படி இருக்கும் எப்படி இருப்போம் அப்படின்னு. பட் கேரிங் ஃப்ரம் இன்சைட், அவளை தூரத்துலேருந்து அவள் நன்னா இருக்கணும், வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ளேருந்து பார்க்கறதுக்கு பலாப்பழம் மாதிரி இருந்தாலும், பலாப்பழம் எப்படி இருக்கும், முள்ளு முள்ளாக இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய சொலை எப்படி இருக்கும் பார்த்தீங்களா, எவ்வளோ இனிப்பாக இருக்கும். அண்ட் அந்த பலாப்பழம் எல்லாமே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல், எதையுமே கடைசி வரைக்கும் விடமாட்டான். அது சின்ன ப பலாக்காயாக இருந்ததுன்னா அது ஒரே கறி பண்ணிவிடுவா. அந்த மாதிரி சிப்ஸ் இருந்ததுன்னா அது ஒரு ரொம்ப பழுக்கலை அப்படின்னா அது சிப்ஸாக யூஸ் பண்ணிவிடுவா. ஸோ நிறைய அந்த பலா இலையை வந்து அழகாக தொன்னை மாதிரி பண்ணி அதில் கஞ்சி குடிப்பா. அது ஒரு ஸ்பூன் மாதிரியெல்லாம் அந்த காலத்தில் அப்படியெல்லாம் பண்ணினான். இப்போல்லாம் வந்து த்ரோ அவே கிளாஸஸ்லாம் வந்துருத்து. அப்போல்லாம் வந்து அந்த சக்கை இலையை வந்து அவள் அப்படிலாம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தா. ஸோ அந்த மாதிரி கேரிங் ஃப்ரம் இன்சைட். ஆனால் அடுத்த வாழ்க்கை இவ கேரிங் பண்ணுறாங்கிறது தெரியாது, but they are. So personality இப்படி தான் இருக்கணுங்க. ஒருத்தருக்கு இப்படிலாம் நம்ம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எப்போதுமே வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் அப்படின்னு நம்ம எப்போதுமே கேரிங் ஃப்ரம் இன்சைடு எல்லார்கிட்டையும் இருக்கணும். தெரிஞ்சவா தெரியாதவா அறிந்தவா அறியாதவா எல்லார்கிட்டையும் வாழ்க வளமுடன் அப்படின்னு நம்ம சொன்னாதான் நம்ம நன்னா இருப்போம். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது ரூட் ஃப்ரம் அவுட் சைடு அப்படின்னா தோற்றத்தில் வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்கணும். ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்கணும் அப்படின்னா it doesn't mean that gigantic ஃபிகரில் இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. You have to have an identity. ஒரு ஐடென்டிட்டி, ரேகானா இப்படி தான் அவ அப்படிங்கிற ஒரு ஐடென்டிட்டி, அதுதான் important. Rude from out side அப்படின்னா it is not that your figure physique இப்படி இருக்கணும் அப்படிங்கிற அர்த்தம் இல்லை. நம்ம வந்து we have to be little disciplined. எப்படி இருக்கணும், எதுக்கு யா யார்கிட்ட எப்படி எப்படி பேசணும் அப்படிங்கிற இருக்கணும். இன்னார்கிட்ட பேசணும், இன்னார்கிட்ட பேசக்கூடாது, நம்ம இவாள்கிட்ட ஒதுங்கி இருக்கணும், இவாக்கிட்ட அந்தரங்கமாக நம்ம பேசலாம், கான்ஃபிடென்ஷியலாக நம்ம பேசலாம் அப்படிங்கிற அந்த டிஃப்ரென்ஷியேஷன்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். கேரிங் ஃப்ரம் இன்சைட் எப்போதுமே நம்ம வாழ்க வளமுடன் நம்ம சொல்லிகிட்டு இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நாலு விதமாக நாலு குவாலிட்டிஸும் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா எஸ், இதை விட பெஸ்ட் பர்சனாலிட்டி எங்கேயும் கிடையாது. இதுதாங்க இம்பார்ட்டண்ட். இந்த பர்சனாலிட்டிக்கோசரமே நான் என்ன சொல்லுவேன், திருப்பியும் நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் எல்லாம் கண்டிப்பாக ரேக்கி, மெடிடேஷன், முத்ராஸ் அண்ட் இந்த மூ மூச்சு பயிற்சி. இப்போது என்ன தெரியுமா ஸ்டடியில் என்ன தெரியுமா கண்டுபிடிக்கிறா, இப்போ நம்ம மூச்சு விட்றோம் பார்த்தீங்களா, இதை வச்சே you can judge each and every action, each and every action. இந்த இந்த ஆக்ஷன் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு இந்த மூச்சை வச்சு கண்டுபிடிக்கலாம்.
இன்னார்கிட்ட பேசுறது ரைட்டு அப்படிங்கிறதையும் மூச்சு வச்சு கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற ஸ்டடி. இன்னும் நான் படிக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஐயோ கடவுள் எப்படிலாம் என்னெல்லாம் அழகாக படைச்சிருக்காரு அப்படின்னு வியப்பாக இருக்குது. அதெல்லாம் because அந்த ஒரு ஆட்டிடியூட் இருக்கணும், நம்ம கற்றுக்கணும், நமக்கு வயசாகிடுத்து இனிமேல் என்ன கற்றுன்னு என்ன பண்ண போகிறோம் அப்படி அப்படி கிடையாது. அட்லீஸ்ட் நீங்கள் நாலு பேருக்கு சொன்னால் ரொம்ப சந்தோஷம். உங்களால் சொல்ல முடியலையா, at least you can learn by yourself. பரவாயில்லப்பா அப்படின்னு ஒரு ஒரு செகண்டும் நான் கடவுளை நன்றி சொல்லிகிட்டே இருக்கேன். ஏன் தெரியுமா, அவ்வளோ அற்புதங்கள் அவர் பண்ணியிருக்கார். ஆனால் அற்புதங்கள் அவ்வளோ பண்ணியிருக்காரே வெளியே அவர் ஃபோட்டோவில் பார்த்தா வெறும்னு சிம்பிளாக ஒரு சிரிப்பு சிரிக்கிறார். ஆனால் நம்ம ஒரு ஒரு புதுசாக ஒரு ஐட்டம் நம்ம சாப்பாடு பண்ணினோன்னா, ஐயோ நான் பண்ணியிருக்கேன் பார்த்தியா, நன்னா இருக்கா பாருங்க, நன்னா இருக்கா பாருங்க, நாலு பேர் சொல்லுங்க அப்படின்னு நம்ம பத்து பேருக்கு ஒரு கமெண்ட்டு கேட்குறோமே, அவர் இவ்வளோ இவ்வளோ அற்புதங்கள் பண்ணியிருக்காருங்க. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, எண்ணில் அடங்கா. ஆனால் அவர் எவ்வளோ ச அப்படி ஒன்றுமே தெரியாத மாதிரி அப்படி ஒரு ஸ்மைலிங்காக இருக்கார் பாருங்க. இப்படி தாங்க இருக்கணும். Caring from outside, sorry caring from inside, rude from outside. So he has got a discipline. He he knows இன்னாருக்கு இது கொடுக்கணும், இவ்வளோ கொடுக்கணும், இவ்வளோ பர்சன்டேஜ் கொடுக்கணும் அப்படின்னு அவருக்கு தெரியும். Rude from outside, so he knows. So இந்த நேரத்தில் இந்த டைமில் இவாளுக்கு இந்த கஷ்டத்தை கொடுத்தா they know how to handle அப்படிங்கிற கஷ்டத்தையும் கொடுக்குறாரு. அதே சமயத்தில் இவாளுக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் சந்தோஷத்தை தரணும், ஸோ இவ கண்டிப்பாக இவ அனுபவிக்கணும் அப்படிங்கிறதையும் தருவார். ஸோ எல்லாமே he he knows everything, percentage வரைக்கும் he knows. So கண்டிப்பாக நம்ம அவரை மாதிரி இருக்கணுங்க. கண்டிப்பாக நம்ம கடவுளுக்கு இந்த நாலு ப இது இருக்கு இல்லையா, பர்சனாலிட்டி இருக்கு இல்லையா, அவர்கிட்ட மெச்சூர்ட் மைண்ட். அந்த மைண்டில் அவருக்கு எல்லாம் அவருக்கு நம்ம பிறக்கும் பிறக்கும் போதே நம்மளோட டைம் டேபிள் நம்மக்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிட்டார். பட் நமக்கு படிக்க தெரியல, நமக்கு தெரியாது. அதே மாதிரி நம்மக்கிட்ட எல்லா விதமான ஆக்சசரிஸ் கொடுத்துட்டார். இந்த நேரத்தில் உனக்கு இப்படி வரும், ஜாகிரதா இந்தா இது யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு கொடுத்து விட்டுட்டார். பட் நம்ம அதை தெரிஞ்சுக்கலை. ஸோ அது நம்மக்கிட்ட தான் தப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி ரேக்கி, மெடிடேஷன், அப்புறம் வந்து முத்ராஸ் அண்ட் மூச்சு பயிற்சி, இதெல்லாம் நீங்கள் கற்றுண்டேன்னு வச்சுக்கோங்களேன், டெஃபினட்டாக you will know everything. நீங்களும் கண்டிப்பாக இந்த நாலு குவாலிட்டிஸும் என்றும் இருக்கும். இப்போ இன்றைக்கி வரும், இன்றைக்கி தெரிஞ்சுட்டு போ, ஓகே, அப்புறம் நாளைக்கு போய்டும், அப்படி கிடையாது. என்றைக்கும் நிலைச்சு நிற்கும். அபண்டன்ஸ், அபண்டன்ஸாக எப்போதுமே இந்த பர்சனாலிட்டி கம்மியே ஆகவே சான்ஸ் இல்லை. இது எப்போதுமே நம்மக்கிட்ட இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நம்ம இருப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவ பண்ணுங்க, கமெண்ட் அடிக்காதவ கமெண்ட் அடிங்கம்மா. And if you find my information is informative, try to share among your contacts. Thank you.